இலங்கையில் மூன்று பெண்களின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ள police குற்றப்புலனாய்வினர் அவர்கள் குறித்து தகவல்கள் தெரிந்தால் உடனடியாக தம்மை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இதன்படி அண்மை காலமாக அம்பாறை நகரில் உள்ள சந்தையொன்றில் குறித்த மூன்று பெண்களும் பொருட்களை திருடியதாக சந்தேகிக்கப்படுவதாக தெரிவித்து இவர்கள் தொடர்பில் தகவல்களை தந்துதவுமாறு போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இவர்கள் மூவரும் அண்மை காலமாக இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் தெரிந்தால் அம்பாறை police நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அறிவிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 0718593256 மற்றும் 0772921071 என்ற இலக்கங்களுக்கு அறிவிக்குமாறும் அம்பாறை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை இலங்கையில் அண்மை காலமாக நூதனமாக திருடுதல், கொள்ளையடித்தல் மற்றும் வழிப்பறி செய்தல் போன்ற குற்ற செயல்களில் பெரும்பாலும் பெண்களே தொடர்புபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. எனவே இவ்வாறு சந்தேகத்துக்குரிய பெண்கள் தொடர்பில் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். குறிப்பாக வீதியில் வழிமறித்து வாகனங்களில் ஏற்றுமாறு கோரும் பெண்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வீடுகளில் வியாபாரிகள் போல் வேடமிட்டு புதிய நபர்கள் வந்து கதவை தட்டுகின்ற போதும் அவதானத்துடன் செயற்படுமாறும் பொதுமக்களை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.